இந்த அஞ்சலி அடுத்தடுத்த விஷயத்தில் எப்படி இப்படி வந்து சிக்குவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியால் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அதாவது கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி 4 பேருக்குமே இப்போது தங்குறதுக்கு இடமே கிடையாது. அதாவது சாப்பாடு மட்டும் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இது நாள் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரங்களாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது மிகப்பெரிய ஒரு பிச்சைக்காரங்க லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு இடம் கிடையாது, அவங்க கிட்ட பணம் கிடையாது, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக பிச்சை எடுக்கிற ஒரு ஸ்டேஜுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இப்போது அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த கோவில் நடைய சாத்துறாங்க அப்படின்றதுனால அங்கேருந்து வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் நம்ம ஜானகி பண்ண ஒரு புண்ணியம், அதாவது அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்தது, ஜானகி அம்மாவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூசாரிக்கு தெரிஞ்சது, இது எல்லாத்தையுமே வச்சு கடைசியில் அந்த பூசாரி கிட்ட தன்னோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஏன் இங்கே நிற்கிறோம், நடுத்தெருவில் ஏன் நிற்கிறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியா, கௌதம் எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் தம்பி தான் இப்படி பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க மேலே பரிதாபப்பட்ட அந்த சாமியார் இருந்துட்டு, அதாவது அந்த பூசாரி இருந்துட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே இன்றைக்கி நைட்டு மட்டும் இங்கே தங்கிக்கோங்க, ஆனால் நாளைக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்திரிச்சு போயிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க 4 பேருமே இங்கேயே டேரா போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க ஆரம்பத்துலேருந்தே இந்த அஞ்சலியை வீட்டுக்குள்ளே விடாமல் இருந்து நம்ம கார்த்திகோட வாழ்க்கையில் விடாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரப்போகிறது கிடையாது. இப்போது கார்த்திகோட மனசையும் மாற்றின அஞ்சலி அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பான சம்பவங்கள் எல்லாத்தையுமே செய்யறதுக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இவங்க 4 பேருக்குமே இந்த கோவிலில் தூக்கமே வரமாட்டேங்குது. ஏன்னா நாளைக்கு எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கோவில்லேயே கழிச்சாங்க. அடுத்ததான் நைட்டு கோவில்லேயே ஸ்டே பண்ணாங்க. அதே மாதிரி மறுநாள்ல வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நிர்வாகத்தில் என்ன தான் திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி போயிட்டுருக்காரு. அதனால் இவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியல. காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பைப்பில் போய் நல்லா முகத்தெல்லாம் கழுவிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்து அந்த அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டுட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்ததாக அன்னதானம் போடுறதுக்கு தயாராகிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு அடுத்தது எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் கை கழுவலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வாஷ் பேஷன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் தான் ஒரு கண்கொள்ளா காட்சியை வந்து பார்க்குறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா நம்ம இலக்கியா சும்மா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலியோட சுயரூபம் தான் அங்கே வெளியே வருது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு மாற்றுறதுக்காக இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் பண்ணது இது எதையுமே நம்ம கௌதம் இலக்கியா ரொம்ப பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு தன்னோட தம்பி தானே, அவனுக்கு தானே போய் சேர்ந்துச்சு அந்த சொத்து அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த சொத்தை எல்லாத்தையுமே உன்னோட பேருக்கு எழுதி வைக்கிறேன்டா, ஆனால் அஞ்சலி மட்டும் உன் கூட இருக்கக்கூடாது, அஞ்சலி ரொம்ப கெட்டவ, அஞ்சலி நல்லவளே கிடையாது அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே இந்த கார்த்திக் கேட்டானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திக் வந்துட்டு சொல்கிறத நம்பவே மாட்டான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே செய்முறையிலேயே காட்ட போகிறாங்க. அதாவது இலக்கியா இருந்துட்டு அப்படியே வரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது சிந்தாமணியும் இந்த அஞ்சலி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கூட்டாக சேர்ந்து கும்மி அடிச்சுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அதாவது கார்த்திக், சிந்தாமணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி 3 பேருமே இந்த கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அது சாமி கும்பிட்றதுக்காக கிடையாது, சாமர்த்தியமாக இந்த கார்த்திகோட பேரில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை எல்லாத்தையுமே அஞ்சலி தான் பேருக்கு மாற்றிக்கிறதுக்காக அந்த ஒரு சுயரூபம் தான் இப்போது வெளியே வருது. அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா பூ கூட அது இதுன்னு சொல்லிட்டு, அதாவது அந்த அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த பூஜை சாமான் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வர சொல்லிட்டு இவங்க முன்னாடி வந்துடுறாங்க. அம்மா இங்கே பாரும்மா, நீ பண்ணுற ஒரு பர்ஃபார்மன்ஸில் கார்த்திக் வந்துட்டு மொத்த சொத்தையுமே என் பேருக்கு எழுதி வச்சிடணும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணு, நான் சொல்லி கொடுத்தபடி அப்படியே பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு இலக்கியா இருந்துட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்போ தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு, அதாவது அவங்க அம்மா சிந்தாமணி கேட்குறாங்க, என்னம்மா அஞ்சலி எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, எல்லாமே மாப்பிள்ளை பேரில் தானே இருக்குது, இனிமேல் என்ன பிரச்சனை வரப்போகுது சொல்லு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தானே இந்த சொத்து எல்லாமே, நீ மாப்பிள்ளை நான் எல்லாருமே தானே அனுபவிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அதுதான் கிடையாதுமா, முதல்ல என்னோட பிளானை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ, இந்த கார்த்திகோட பேரில் இப்போது அந்த சொத்து எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே மிகப்பெரிய ஒரு ரிஸ்கில் தான் அமையும், அது வரைக்கும் நம்மளால் எதையுமே பெருசாக செய்ய முடியாது, இந்த பைரவியை நம்ம வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்ற மாதிரி நினச்சாலும் அதுவும் முடியாது, ஏன்னா இது எல்லாமே கார்த்திகோட பேரில் இருக்குது, பைரவி லைட்டாக கண்ணை கசக்கிட்டு நின்னா போதும் கார்த்திக் அப்படியே மனசு மாறிடுவான். அதே மாதிரி கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க பக்கம் என்னைக்கு மாறுவான் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதனால நம்ம எப்பவுமே உஷாராக இருந்தாகணும். அதே மாதிரி இந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு மாற்றிட்டு இந்த கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு நான் சந்தோஷமா இருக்க போறேன்னு நினைக்கிறியா, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேரில் இருக்க மொத்த சொத்தையுமே என் பேருக்கு மாற்றணும் அப்படின்னா நம்ம இங்கே போடுற பர்ஃபார்மன்ஸ்லாம் எல்லாமே இருக்குது. கார்த்திக் என் பேரில் அந்த சொத்தை எல்லாத்தையுமே மாற்றி வச்சா அடுத்த செகண்ட் அடுத்த நொடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னா இந்த கார்த்திக் அடிச்சு துரத்து தான் என்னோட மொத்த வேலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா பேசுகிற, நீ மாப்பிள்ளை எதுக்காக அடிச்சு விரட்டுற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இது என்னைக்கா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தான், கார்த்திக்லாம் எனக்கு தேவையே கிடையாது, சொத்து பணம்லாம் வந்ததுக்கப்புறமா புருஷன் எதுக்குமா, அவன்லாம் தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கா. இப்போது இதை கேட்ட இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இப்போது இந்த சிந்தாமணியும் இருந்துட்டு, அம்மா உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 10 கோடியை போட்டு வர்றோமா, அதுக்கப்புறம் என்ன வேணும் உனக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஓ 10 கோடியா அப்படின்ற மாதிரி வாயை பொளந்துக்கிட்டு இனிமேல் புருஷன் இருந்தால் என்ன செத்தா என்ன அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு ரெண்டு பேரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அம்மா பொண்ணு தானே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருந்துட்டு இருப்பாங்க. நம்ம இலக்கியா இருந்துட்டு ஓஹோ இதுதான் விஷயமா, கார்த்திக்கோட பேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சொத்தையுமே மாற்றிட்டு கார்த்திக் கூட சேர்ந்து அனுபவிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பேன்னு பார்த்தா இப்போது கார்த்திக் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையுமே நீ ஆட்டையை போட்டுட்டு கார்த்திக்கை அடித்து துரத்தணும்னு நினைக்கிறியா? ஏ அஞ்சலி, ஒரு காலமும் அதை நான் நடக்க விட மாட்டேன். நாங்கள் புதுசாக கம்பெனி தொழில் தொடங்கி அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னே வந்து வந்து நிற்கலாம், உங்களுக்கு ஈக்குவலாக வரலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கு மேலே அதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது. நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் முதல்ல உன்னை பற்றின சுயரூபத்தை கார்த்திக்குக்கு நான் தெரியப்படுத்த போகிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கிறது. இதுக்கப்புறம் யார் நினச்சாலும் கண்டிப்பாக மாற்றவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோடு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இப்போது அஞ்சலியோட சுயரூபம் வீடியோ கிடச்சிருச்சு. அதே மாதிரி கார்த்திக் கிட்ட இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, உண்மையிலேயே இவங்க என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே விஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அஞ்சலியோட சுயரூபத்தை நார்மலாக போயிட்டு அஞ்சலி இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கா, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு அடித்து விரட்ட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசின ஒரு வீடியோவே காட்டினா கூட அது ஏஐ நாங்கள் பேசவே இல்லை, எடிட்டிங்கு அப்படின்ற மாதிரி காட்டிடுவாங்க. ஆனால் கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரணும். அஞ்சலி, அவங்க அம்மா சிந்தாமணி, இவங்க எல்லாருமே யார், உண்மையிலேயே இவங்க நமக்கு நல்லது தான் செய்கிறாங்களா அப்படின்றது எல்லாத்தையுமே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெனக்கிட்டு அடுத்தடுத்த வேலைகளை வந்து செய்ய போகிறாங்க. அதுலேயும் கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே தங்குறதுக்கு அடுத்ததாக ஒரு வீடும் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.